இல்லை, வழக்கமாக அண்ணாமலை அவர்களை தான் சொல்லியிருந்தாங்க, கூட்டணியை கெடுக்கிறதுக்குன்னே இவர் இந்த மாதிரி பேசினுக்கிறார் அப்படின்னு. இன்னும் ஒருவேளை அமித்ஷா அவர்களும் அந்த மாதிரி ஆயிட்டாரோ? அவரே ஒரு கூட்டணியை உருவாக்கிட்டு அந்த கூட்டணியை அவரே வந்து ஒன்றும் இல்லாமல் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டு தான் கூட்டணி ஆட்சி கூட்டணி ஆட்சின்னு பேசினுக்கிறாரோ? அப்ப சித்தாந்தத்தையே தூக்கி குப்பை தொட்டியில போட்டு போட்டு முதலாளித்துவ சக்திகளோட கூட்டணி வச்சு நிற்கிறீங்களா நீங்க? வெக்கமா இல்ல கம்யூனிஸ்டுகள்னு சொல்றதுக்கு உங்களுக்கு? ஓட்டு சீட்டு நோட்டு எல்லாத்தையும் வாங்கிக்கின்னு முதலாளித்துவ சக்திகளோட உட்காந்துட்டு ஜால்ரா தட்டிக்கின்னு. சும்மா ஏங்க, எண்ணம் தான் முக்கியம், எண்ணிக்கை முக்கியம் இல்லைன்னு அன்னைக்கே சொல்லிட்டார்ல அவர் நயினார் நாகேந்திரன் அவர்களே. அதுக்கப்புறம் இதுக்கு மேல என்ன நீங்க ஒரு கூட்டணி தர்மம் எதிர்பார்க்குறீங்க? அதாவது அந்த சீட்டு போடுறதே ஒரு தர்மம் போடுற மாதிரி நினைச்சுக்கினாங்க போல இது.
அப்ப
அப்போ இந்தியா முழுக்க வந்து அவருடைய ரசிகர்கள் இங்க வந்து எங்க ஓட்டை இங்க மாத்திருங்க அப்படின்ட்டு ஜனவரி மாசம் பண்ணிக்கலாம். பண்ணிட்டாங்கன்னா அப்போ 148% வந்து தாராளமா வரும். வந்து இதெல்லாம் கேட்டா அப்புறம் வேற ஏதாவது பட்ட பேர் கொடுப்பாங்க. ரைட்டு, நம்ம மெயின் ஸ்ட்ரைக் பவுலர் ஒருத்தர் இருக்கார் அப்படின்னும் போது அவரை யூஸ் பண்ணிக்காம ஒதுக்கி வச்சுட்டு இல்லை இல்லை அவர் இல்லாமையே நாங்கள் ஜெயிப்போம்னா ரைட், ஜெயிச்சுட்டு போவோம், உங்க சௌகரியம். காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் இங்கே ஆளாளுக்கு ஒரு கருத்து சொல்லிட்டு இருப்பாங்க, ஒவ்வொரு கோஷ்டி ஒவ்வொரு கருத்து சொல்லுவாங்க. இதெல்லாம் யாரும் கண்டுக்கவே மாட்டாங்க, கட்சியிலையும் கண்டுக்க மாட்டாங்க, கூட்டணியில் இருக்கவங்களும் கண்டுக்க மாட்டாங்க. 12 சீட்டா? முதல்ல 12 பேர் இருக்காங்களா பாரு உங்க கட்சியில அப்படின்ற மாதிரி ஆயிப்போச்சு. அன்றைக்கு வந்து இதே வைகோ அவர்கள் வந்து மகனுக்கு வாரிசு பட்டம் சூட்டுவதற்காக என்னை வெளியே தள்ளினார்கள்னாரு. இன்னைக்கு வந்து அவருடைய மகனுக்கு வாரிசு பட்டம் கட்டுவதற்காக இவரை வந்து வெளில தள்ளுறாங்க. அப்போ அவங்களுடைய வெற்றிக்கு அவர்களுடைய ஆட்சிக்கு நீங்களே காரணம் அப்படின்னு சொல்லும் போது ரெண்டே ரெண்டு மந்திரி பதவி கொடுங்க எங்க எம்எல்ஏக்களுக்கு அப்படின்னு கேட்கறதுக்கு ஏன் தயங்குறாருன்னு எனக்கு புரியல.
Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட Daily Punch Arun sir இருக்காரு. அவர்கிட்ட கேட்க நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு, வாங்க கேட்போம். வணக்கம் சார்.
வணக்கம் அன்பு.
ஸோ அதிமுக பாஜக கூட்டணி வந்து பிரச்சாரத்துக்கு போயிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த பிரச்சாரத்தில் இபிஎஸ் என்ன பேசியிருக்காருன்னா, எங்களை நோக்கி ஒரு பிரம்மாண்ட கட்சி கூட்டணிக்கு வரப்போகுது அப்படின்னு பேசியிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க? யார் அந்த கட்சின்னு பார்க்குறீங்க?
ஏங்க, பிரம்மாண்ட கட்சி அப்படின்னு சொன்னா அப்ப நீங்க தமதூண்டு கட்சியா? ஏன் இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்காங்கன்னு எனக்கு தெரியல. ஒருவேளை பிரம்மாண்ட கட்சி அப்படின்னா திமுக சொல்றாங்களோ?
இருக்கலாம் சார்.
இல்ல வேற எதுவும்?
தமிழ்நாட்டில் ரெண்டு கட்சி தான் பெரிய கட்சி.
அதான்
அப்போ அவங்கள தாண்டி யார் பிரம்மாண்ட கட்சி?
அதுதான் எனக்கும் புரியல. அப்போ திமுக தான் வரணும். ஒருவேளை அதிமுக பாஜக கூட்டணியில் திமுக இணைகின்றதோ? சரி, கொஞ்ச நாளா நான் சொல்லின்னுக்கிறேன், நீங்க எல்லாம் அதிமுக பாஜக கூட்டணின்னு நினைச்சு நிக்கிறீங்க. ஆனா எனக்கு என்னவோ அதிமுக பாஜக திமுக 3 பேரும் ஓரணியில சேர்ந்துட்டாங்களோ அப்படின்னு நான் போற இடத்துல எல்லாம் சொல்லின்னுக்கிறேன். ஒருவேளை அது நிஜமாயிடுமோ? திமுக தான் வராங்களோ? அப்ப பிரம்மாண்ட கட்சி ஒண்ணு வருது அப்படின்னா அப்ப அதிமுக பிரம்மாண்ட கட்சி இல்லையா?
நல்ல காலம். இப்போ இந்த அதிமுக பாஜக கூட்டணியில வந்து ஒன்றுபட்ட கருத்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்கல்ல, அது மாறிவிட்டது.
ஆமா.
இப்போ ரெண்டு பேருக்குமே ஒரே மாதிரி கருத்து தான் இருக்குது.
என்ன கருத்து சார்?
ஏன்னா இந்த பாஜக தான் இவ்வளோ நாளாக வந்து தவெக வரணும், அப்போ தான் ஜெயிக்க முடியும் ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஏங்க உங்களை நீங்களே குறைச்சிக்கிறீங்க அப்படின்னு நம்ம பேசிட்டு இருந்தோம் கரெக்டாக.
ஆமா சார்.
இப்போ பிரம்மாண்ட கட்சி வந்து இணைகிறதுன்னு சொன்ன உடனே அதிமுகவும் பார்த்தாங்க, நாங்களும் எங்களை குறைச்சிப்போம், பாஜக மட்டும்தான் குறைக்கணுமோ, நாங்களும் குறைச்சிப்போம், அவ்வளோதான்.
நாங்களே எங்களை சின்ன கட்சியா கன்சிடர் பண்ணிக்கிறோம்.
அப்போ நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்று கருத்தியல் ரீதியாக அப்படின்னு நிரூபிச்சிட்டாங்க. இது நல்லா இருக்குல்ல அன்பு. அப்போ இனிமே யாரும் போயிட்டு அதிமுக பாஜக கூட்டணியில விரிசல் இருக்குதான்னு கேட்க முடியாது. ஒரே கருத்தை கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் ஒன்றும் இல்லை தம்மா துண்டு அப்படின்ற கருத்து. அதனால ரைட், அப்போ அந்த அலையன்ஸ் வந்து ஜெல் ஆயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆயிடுச்சு, பயாலஜி நல்லா பிச்சுக்கிச்சு, ஃபிசிக்ஸ் ரொம்ப வேகமாக. இன்னும் ஏதாவது இருந்தால் சொல்லுப்பா.
சார், இப்போ வந்து கூட்டணியில வந்து தமிழ்நாட்டில் ஒரு முக்கியமான கட்சி அதிமுக. அப்போ அதிமுகவோட தலைவர் வந்து எதிர்கட்சி நான் தான் முதல்ல வேட்பாளர்னு சொல்றாரு. அவரு வந்து ஒரு கட்சியை கூப்பிடுறாரு. நாங்க வந்து சிகப்பு கம்பளம் விரிச்சு எல்லாத்தையும் கூப்பிடுறோம் அப்படின்னு சொல்றாரு. ஆனா ஆப்போசிட்ல இருக்கிற கூட்டணி கட்சிகள் வந்து அடுத்த நாளே அடுத்த Pressmeet என்ன சொல்றாங்க, நாங்களா வரமாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அந்த அளவுக்கு எடப்பாடி வந்து இப்போ அதிமுகவை எடப்பாடி அவங்க குறைச்சி மதிப்பிடுறாங்களா இல்ல அப்படிதான் பாக்குறாங்களா அவங்கள?
நீங்கள் என்ன சிவப்பு கம்பளம் தானே விரிக்கிறீங்க? தோழர்கள் வந்து அலையன்ஸு இருந்தப்போ ஓட்டு குத்தாங்க, சீட்டு குத்தாங்க, நோட்டும் குத்தாங்க. அதுக்கு முன்னாடி இந்த சிவப்பு கம்பளம்லாம் எந்த மொழி தம்பி? இது எடப்பாடி அவர்களே சொல்லிட்டாரு. ஆக்சுவலாக அவர் சிவப்பு கம்பளம் அப்படின்றத எந்த கான்டெக்ட்ல சொன்னாருன்னு தெரியல. ஏன்னா அவர் பேசினதையும் தலைப்பையும் வேற மாதிரி கூட போட்டிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கின்றது. அவர் என்ன கேட்டிருந்தார் நான் பார்த்தது அப்படின்னா, இவ்வளோலாம் அசிங்கப்படுத்துகிறாங்க அங்கே இருக்கணுமா, அது சரி, எப்போ நீங்கள் வந்து திமுக கிட்ட கை நீட்டி காசு வாங்கிங்களா அப்போவே கட்சி போயிடுச்சு அப்படின்னு பேசியிருந்தார் நான் பார்த்தேன்.
கட்சி போயிடுச்சு.
சிவப்பு கம்பளம் எந்த இடத்துல வந்தது அப்படின்னு எனக்கு தெரியல. ஏன்னா நான் பார்த்த வீடியோவில் அவ்வளோண்டு தான் இருந்தது. அண்டு இது கம்யூனிஸ்டுகள்
கம்யூனிஸ்ட் வந்து விமர்சிச்ச அடுத்த நாள் அடுத்த நாள் பிரச்சாரத்துல இதை பேசினாரு. நான் வந்து அவங்க எதிர்கட்சி இருக்கிறவங்கள கூட சிகப்பு கம்பளம் விரிச்சு வர வைக்கிறேன் அப்படின்னு பேசினாரு.
ரெண்டும் தனித்தனியான நிகழ்வு. ஸோ இதையும் அதையும் நீங்கள் லிங்க் பண்ணிக்க கூடாது. அது தேவையில்லாதான் நினைக்கிறேன். இப்போது என்ன, அது ஒரு பெர்ஸ்பெக்டிவ் அளவில் கொஞ்சம் இம்பேக்ட் ஏற்படுத்தலாமே தவிர, கம்யூனிஸ்டுகள் இங்கே வந்தால் மட்டும் என்ன அப்படியே குப்புன்னு ஒரு 10% ஓட்டு ஏற்றிட போகிறாங்களா அவங்க? அதெல்லாம் ஒன்றும் நடக்காது. கம்யூனிஸ்ட் எங்களுடன் இருக்கின்றார்கள், அவ்வளோதான். அது என்ன ஒரு லேபிள் ஆகி போச்சுங்க. வந்து ஒவ்வொரு இதுலேயும் வந்து இது மிகச்சிறந்த இது, அந்த என்ன சொல்கிறது, இந்த அந்த காலத்தில் ஒரு சோப்பு விளம்பரம் போடுவாங்க, Cinema நட்சத்திரங்களின் அழகு சோப்பு அப்படின்னு.
ஓகே சார். அழகு.
யாராவது ஒரு நடிகை வந்து என் மேனி எழிலுக்கு காரணம் தோ இந்த சோப்பு தான் அப்படின்வாங்க.
இந்த சோப்பு தான்.
அவங்க அந்த சோப்பு போடுறாங்களா இல்லையா அதெல்லாம் தெரியாது. அவங்க அந்த மாதிரி சொல்றதுனால அது வாங்குறாங்களா இல்லையா தெரியாது. அப்படி தான் ரொம்ப நாளாக விளம்பரம் வந்துருந்தது. ஸோ அந்த மாதிரி ஒரு பெர்ஸ்பெக்டிவ் கிரியேட் பண்ணுறதுக்கு ஒன்றா கம்யூனிஸ்டுகள் பார்த்தீங்களா, கம்யூனிஸ்டுகள் வெளில வந்துட்டாங்க, அந்த கூட்டணி சிதைந்து விட்டது அப்படின்னு சொல்லலாமே தவிர அவங்களால பெரிய கான்ட்ரிபியூஷன்லாம் ஒன்றும் கிடையாது. அதுவும் ஏதோ திமுக கூட்டணியில் பெரிய மனசு பண்ணி ரெண்டு ரெண்டு சீட்டு கொடுத்தாங்க பாராளுமன்றத்துக்கு.
ஆமா சார்.
அதிமுகலாம் அவ்வளோ கொடுப்பாங்களான்னு தெரியாது. அவங்களுக்கு அது டூ மச்.
கேரளாலேயே எத்தனை சீட்டு ஜெயிச்சாங்க, எத்தனை இடத்துல அவங்க ஜெயிச்சிருக்காங்க?
இல்ல சார். அவங்களுக்கு பிரசன்ஸே இப்ப தமிழ்நாட்டுல இருக்கிற மாதிரி தான் தெரியுது.
ஆமா, ஹையஸ்ட் நம்பர் ஆஃப் எம்பிஸ் அப்படின்னா தமிழ்நாட்டிலேருந்து தான் பார்லிமெண்ட் லோக்சபால. ஸோ அவங்களுக்கு இவ்வளோ இடம் கொடுத்ததே அதிகம். அண்ட் அவங்களுக்கு நல்லாவே தெரியும் திமுக கூட்டணியில தான் இந்த அளவுக்கு அவங்களுக்கு மரியாதை கொடுத்து வச்சுக்கிறாங்க அப்படின்னு. அதை கெடுத்துக்கிறதுக்கு அவங்க ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க. அன்பு,
சரி, இப்போ தமிழ்நாட்டு அரசியலை எடுத்துக்கிட்டா இந்த இப்போ கூட்டணி ஆட்சி அப்படின்ற ஒரு முக்கியமான பேசு பொருளாகவே இருக்கு. இப்போ வந்து கூட்டணி ஆட்சி பற்றி அமித்ஷா பேசும்போது இங்கே வந்து அன்புமணி வந்து ட்வீட் பண்றாரு, எங்களுக்கு கூட்டணியில் வந்து அமைச்சரவையில் ஆட்கள் வேணும் அப்படின்னு ஒரு ட்வீட் பண்றாரு. அதுக்கு வந்து இபிஎஸ் என்ன சொல்றாரு, இன்னும் நாங்கள் பந்தியே போடல, நீங்கள் வந்து இலை விரிக்கிற அந்த மாதிரி பேசுறாரு. நாங்கள் வந்து இன்னும் அவர் கூட்டணிக்கே வரல, நீ எதுக்கு இப்போ வந்து ஆட்சியில் பங்கு கேட்குறீங்க அப்படின்ற மாதிரி பேசுறாரு. இதை நம்ம எப்படி எடுத்துக்கிறது?
சரியான கேள்விதான். ஏன்னா முதல்ல அவங்களுக்குள்ள ஒரு கூட்டணி வரணும், தந்தை மகன்.
அப்பாவுக்கு மகன்
அந்த கூட்டணி ஒர்க் அவுட் ஆன பிறகுதான் இவங்க வந்து அதுக்கப்புறம் மற்ற அதிமுகவா அதிமுகவா எந்த அணிக்கு போறது அப்படின்னு முடிவு பண்ண முடியும். ஸோ அதுவே முதல்ல சரியில்லைன்னும் போது அதுக்குள்ள கூட்டணி ஆட்சின்னா முதல்ல அந்த கட்சிக்குள்ள ஒரு கூட்டணியை நீங்கள் உருவாக்குங்கள், அது ஒன்றுபட்ட அணியாக பிறகு அதுக்கப்புறமா இங்க வரலாம். அவர் கேட்கறது வந்து தப்பே இல்லை.
அங்க ரகசியமா மைக்ல வச்சு கேட்குறாங்களா சார்?
ரெண்டாவது, அப்படியே வந்து அந்த கட்சிக்குள்ள இருக்க பிரச்சனை, பாமகல இருக்க பிரச்சனை சால்வ் ஆயிடுச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போவுமே நாங்கள் வந்து ரைட் இந்த அதிமுக பாஜக கூட்டணியில் என்டிஏவில் இணைகின்றோம் அப்படின்னு அறிவிக்கணும்.
கூட்டணி
அதுக்கப்புறமா எத்தனை சீட்டு அப்படின்ற ஒரு பேச்சுவார்த்தை நடக்கும், என்னென்ன சீட்டு அப்படின்னு நடக்கும். அதுக்கப்புறமா தான் கூட்டணி மந்திரி சபை அப்படின்றதெல்லாம். நீங்கள் என்ன எடுத்த உடனே இல்லை இல்லை முதல்ல எனக்கு 4 மந்திரி குத்துருங்க, அப்புறமா சரி 4 மந்திரி குத்துறோம், ஆனால் 2 எம்எல்ஏ சீட்டு தான் கொடுப்போம்.
சார், தேமுதிக அதை கேட்குறாங்க சார்.
வானாங்க விட்டுருங்க, நான் சீரியஸாக பேசுறேங்க, நடுவில் காமெடி எல்லாம் பண்ணாதீங்க. அது ஒன்றும் இல்லை, அவர் பாராளுமன்ற தேர்தலில் 5 சீட்டு கொடுத்துட்டார்ல, அதுதான் அவங்களுக்கு வந்து தலைகால் புரியல.
ஆமா சார்.
என்னவோ அவங்க வந்து ஒரு 15% 20% ஓட்டு வச்சிருக்க கட்சி மாதிரி நினச்சி நிற்கிறாங்க.
நம்மளுக்கு எம்எல்ஏல 20 சீட்டு இருக்கிற அளவுக்கு நினைச்சிட்டாங்க.
ஒரு சீட்டுக்கே அவங்களுடைய அந்த பர்சன்டேஜ் பத்தாது. அப்படி இருக்குச்சு இவங்க வந்து எனக்கு எவ்வளோ கூட அவ்வளோ கூடன்னா, அண்டு இப்போ நம்ம ஹிஸ்ட்ரி பார்த்துருக்கோம்ல, இங்கேயும் பேசுவாங்க அங்கேயும் பேசுவாங்க. இப்போ வந்து அவங்களுக்கு 3வது ஆப்ஷனாக தவெக வேற ஒன்று கிடைச்சிருக்குது.
தவெக.
அதனால எல்லாம் நடக்கும் பாருங்க.
சரி, இப்போ அமித்ஷா வந்து இப்போ 2-3 Pressmeet ல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இங்க வந்து கூட்டணி ஆட்சி அப்படின்னு பேசியிருக்காரு. இபிஎஸ் வந்து கூட்டணி ஆட்சி இல்லைன்னு பேசுறாரு. அமித்ஷா வந்து இங்க வந்து இது வந்து சலசலப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு தெரிஞ்சும் ஏன் வந்து கூட்டணி ஆட்சி இங்க வந்து நாங்க வருவோம், கூட்டணி ஆட்சி தான் இங்க வந்து அடுத்த ஆட்சி அப்படின்னு பேசுறதுக்கான அவருடைய ஒரு பிளான் என்னவா இருக்கு?
இல்லை, வழக்கமாக அண்ணாமலை அவர்களை தான் சொல்லியிருந்தாங்க கூட்டணியை கெடுக்கிறதுக்குன்னே இவர் இந்த மாதிரி பேசினுக்கிறார் அப்படின்னு. என்ன ஒருவேளை அமித்ஷா அவர்களும் அந்த மாதிரி ஆயிட்டாரோ? அவரே ஒரு கூட்டணியை உருவாக்கிட்டு அந்த கூட்டணியை அவரே வந்து ஒன்றும் இல்லாமல் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டு தான் கூட்டணி ஆட்சி கூட்டணி ஆட்சின்னு பேசினுக்கிறாரோ? ஏன்னா அந்த பக்கம் அவரே கட்சியை ஆரம்பித்து விட்டு அவரே நிறுவன தலைவராக இருந்து கொண்டு இப்போ அவரே வந்து பார்க்குறோம்ல, அந்த மாதிரி நான் உருவாக்கிய அலையன்ஸ் நானே இதை ஒன்றும் இல்லாமல் பண்ணிடுறேன்னு முடிவு பண்ணிட்டாரா?
இப்ப அவரே
சரி, என்னை பொறுத்த வரைக்கும் இந்த நேரத்தில் அந்த கூட்டணி ஆட்சியா இல்லையா அப்படின்ற பேச்செல்லாம் தேவையில்லைன்னு தான் நான் சொல்லுவேன்.
ஆனா இது வந்து பேசுபொருள் ஆன பின்னாடி கூட மறுபடியும் அதவே ரீஇட்டரேட் பண்ணிட்டு இருக்கிற மாரியே தெரியுது.
சி, அவராக வந்து சொல்லலைங்க, கேள்வி கேட்குறாங்க, அவர் எஸ்ன்னு சொன்னாருன்றாங்க, ரைட்டு, வாடவர்.
ஆனா இது வந்து முக்கியமான என்ன விஷயம் நான் பார்க்குறேன்னா, இப்போ வந்து பாமக இருக்காங்க, தேமுதிக இருக்காங்க. இவங்கலாம் விஜய் இருக்காரு. இப்போ இவங்கலாம் கூப்பிடுறதுக்கு நம்ம கூட்டணி ஆட்சியில வரத்துக்காக இத வந்து சொல்றாரோ அப்படின்னு எடுத்துக்கலாமா?
ஏங்க, முதல்ல இந்த தீபாவளி ஆஃபர் கொடுத்ததே தவெக தான், கூட்டணி ஆட்சின்னு சொன்னார். இவங்க வந்து இல்லை, ஆனால் அந்த நேரம் தீபாவளி இல்லை, அதனால பிசி கலப்பானான்னு சொல்லிட்டாங்க.
ஆமா சார்.
இப்போ நான் கேட்குறேன், தவெக ரைட்டுங்க கூட்டணி ஆட்சி, உங்களுக்கு வந்து 4 மந்திரி கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னால் 4 மந்திரி கொடுங்க, அதில் 1 முதல் மந்திரி கொடுங்க, கேட்பாங்களா மாட்டாங்க?
முதலமைச்சரே நாங்க தான்.
இபிஎஸ் என்ன பண்ணாரு, ஓ என்னையா இது முதலுக்கே மோசமாயிடுச்சு போல இருக்கு அப்படின்னு வரல. அவங்க உறுதியா இருக்காங்க, விஜய் தான் முதலமைச்சர், ஜனநாயகன் மட்டும் ரிலீஸ் ஆகட்டும் தம்பி. இன்னைக்கு வந்து 38% ரீச் ஆயிட்டாங்க. ஜனநாயகன் ரிலீஸ் ஆன உடனே 52% ஆயிடும். அடுத்த ஏப்ரல் மாசத்துக்குள்ள ஒரு 124% ஆயிரும் பாருங்க தவெகவுடைய வாக்கு வங்கி. நீங்கெல்லாம் வேஸ்ட் நிக்கிறது, டெபாசிட் காலி.
120 நாள் அதுக்கு மேல இருக்கா சார்?
அது ஏப்ரல்ல நான் சொன்னேன் இல்லையா, மே மாசத்துல 148 கூட ஆயிடலாம்.
ஓட்டு போடும்போது இன்னும் கொஞ்சம் அதிகமாயிரும்.
என்ன இப்படி சொல்றீங்க? ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன், அதுல வந்து ஏதோ இங்க இந்த மாநாட்டுக்கு ஏதோ வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு, அவர் எங்கேருந்து வந்திருக்காருன்னா ஹைதராபாத்லேருந்து வந்திருக்காருன்னாரு.
ஓகே. விஜயா சார்.
பாத்தீங்களா? இல்லை, அவர் ரசிகர், பாத்தீங்கல்ல?
இல்ல சார். ஓகே சார். ஆமா, ஆமா சார்.
அதனால தான் சொன்னேன், இப்போ தமிழ்நாட்டில் மட்டும் இருக்கிறது 100%. இப்போ அந்த ஆந்திரா, கேரளா, தெலுங்கானா, அப்புறம் வேற என்ன இருக்கு, Karnataka, ஆமாம் ஆமாம்.
கேரளால கேரளா. North India, Hindi belt fans.
ஸோ அங்கேருந்து எல்லாம் என்ன பண்ணுவாங்க, டகால் இங்கே வந்துருவாங்க. வந்துட்டு எங்களுக்கு ஓட்டை இங்கே மாற்றிருங்க அப்படின்னு சொல்லும்போது அப்போ அது 148% ஆகும். இப்போ புரியுதுங்களா? இதுவே நம்ம மௌத்து புளித்ததோ மேங்கோ புளித்ததோன்னு பேச மாட்டோம், ஆதாரத்தோட தான் பேசுவோம்.
ஆதாரத்தோட பேசுறோம்.
அப்போது இந்தியா முழுக்க வந்து அவருடைய ரசிகர்கள் இங்கே வந்து எங்கள் ஓட்டை இங்கே மாற்றிருங்க அப்படின்ட்டு ஜனவரி மாதம் பண்ணிக்கலாம். பண்ணிட்டாங்கன்னா அப்போ 148% வந்து தாராளமாக வரும். வந்து நீங்களாம் எதுக்கு கட்சி நடத்துறீங்க? பேசாம புள்ள குட்டியை படிக்க வைங்க, போங்க, ஏதாவது பழப்ப பாருங்க.
சரி, இப்போ வந்து இப்போ இதுக்கு முன்னாடி 2024 பாராளுமன்ற தேர்தல்ல பாஜக கூட்டணியில ஒரு முக்கியமான 2 ஃபேஸா இருந்தவங்க வந்து டிடிவியும் ஓபிஎஸும். இப்போ அதிமுக பாஜக கூட்டணி வந்த பின்னாடி அவங்களோட ஃபேஸ் வேல்யூ இங்க எதுவுமே பேசப்படாத ஒரு பொருள அவங்கள வந்து கைவிட்டுட்டாங்களோ பாஜக அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி இருக்குல்ல.
ஏங்க அதுக்குள்ள அவசரப்படுறீங்க? எலெக்ஷனுக்கு இன்னும் டைம் இருக்குது. அந்த நேரத்தில் வந்து போன தடவை பலாப்பழம் கொடுத்தா மாதிரி இந்த தடவை வேற ஏதாவது,
சார் அவர் தனி கட்சி ஸ்டார்ட் பண்ண போறாரா சார்? பேசிட்டு இருக்காங்க.
இதெல்லாம் நடக்காத காரியங்க. 2 பேர் வச்சு ஒரு தனி கட்சி ஸ்டார்ட் பண்ண முடியுமா? இல்லை அவரு அவர் மகன்,
வேற யார் இருக்கா?
இதெல்லாம் வேலைக்கு ஆகாது. ஆரம்பிச்சிக்கலாம், அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. இன்னைக்கு வந்து இந்த வாட்ஸ்அப் குரூப் ஆரம்பிக்கிறத விட கட்சி ஆரம்பிக்கிறது ரொம்ப சுலபங்க.
Okay sir.
ஏன்னா வாட்ஸ்அப் குரூப்பாவது வந்து இப்போது பர்மிஷன் இல்லாமல் யாரையும் சேர்க்க முடியாது அப்படின்றதெல்லாம் இருக்குது. கட்சிக்கு அது பிரச்சனையே கிடையாது. நேராக போகிறோம், ஒரு லெட்டர் பேடு பிரிண்டிங் ப்ரெஸ்ஸில் கொடுக்குறோம், அடிக்கிறோம், உடனே வந்து ஒரு ட்வீட் போடுறோம், அந்த கட்சி ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு. அதனால் அது ரொம்ப சுலபம். ஆரம்பித்து என்ன பண்ண போகிறோம் அதானே கேள்வி. ஏதோ ஒரு நீங்கள் சொன்னீங்களே ஃபேஸ் வேல்யூக்காக வந்து வச்சுருக்காங்க. அது கட்சி ஆரம்பித்தாலும் சரி, இல்லை ஓபிஎஸ் அப்படின்னு தனியாக இருந்தாலும் சரி, ஏதோ பாஜக கோட்டால கொடுப்பாங்க, வாங்கிக்கின்னு அப்படியே இருக்க வேண்டியது தான். ஆனாலும் பாஜக கோட்டால கொடுக்குறதுனா ஏதாவது ஒரு கட்சியின் பேர் இருக்கணும், அதுக்காக வேண்டி ஆரம்பிக்கலாமே தவிர மற்றபடி இவர் கட்சி ஆரம்பிச்சதுனாலேயே அப்படியே வந்து எல்லாமே மாறிவிட போகின்றது. தனியாக ஓபிஎஸ்ன்னு இருக்காரு, இப்போ இந்த கட்சி தலைவர் ஓபிஎஸ்ன்னு வரப்போறாரு, அவ்வளோதான். அதே மாதிரி டிடிவி தினகரன் அவர்களை கைவிட்டுட்டாங்கலாம் நான் சொல்ல மாட்டேன்.
Okay sir.
ஒரு விஷயம் நீங்கள் புரிஞ்சுக்கணுங்க, ஆல் செடன்டன் டிடிவி தினகரன் அவர்களை மாதிரி பத்திரிகையாளர்களை சந்திக்கிறது, அதே மாதிரி இந்த கேட்ட கேள்விகள்லாம் வந்து சரக்கு சரக்குன்னு பதில் கொடுக்கறது சான்ஸே கிடையாது.
Handle பண்றது.
சரியா அவர் அதெல்லாம் டீல் பண்ணுறாரு. அவரை பாஜக யூட்டிலைஸ் பண்ணிக்கணும் என்ன கேட்டால் இதுதான் நான் சொல்வேன். நீங்கள் கட்சியில் சேர்த்துக்கிறீங்க, இல்லை சேராமல் அப்படி வெளிலேருந்து அட்டாச் பண்ணிக்கிறீங்க, வாடவர், அவரை வந்து நீங்கள் பிரச்சாரத்துலேயும் சரி, அதே மாதிரி ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ்லையும் சரி, அவரை நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிட்டீங்கன்னா அது இன்னும் கொஞ்சம் வேல்யூ அடிஷனாக இருக்கும், அவ்வளோதான்.
இதே மாதிரி வேல்யூ அடிஷனை பத்தி பேசும்போது அண்ணாமலையோட வேல்யூ இங்க வந்து பாஜக பயன்படுத்தலையா அப்படின்ற ஒரு இப்போ வந்து இப்போ பிரச்சாரத்துக்கு போறாங்க அப்படின்னும் போது மற்ற தலைவர்கள் மாதிரி அண்ணாமலையோட பிரசன்ஸ் வந்து பயன்படுத்தலையா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
<laughs> இதெல்லாம் கேட்டால் அப்புறம் வேறு ஏதாவது பட்ட பேர் கொடுப்பாங்க. ரைட்டு, நம்ம மெயின் ஸ்ட்ரைக் பவுலர் ஒருத்தர் இருக்கார் அப்படின்னும் போது அவரை யூஸ் பண்ணிக்காமல் ஒதுக்கி வச்சுட்டு இல்லை இல்லை அவர் இல்லாமையே நாங்கள் ஜெயிப்போம்னா ரைட், ஜெயிச்சுட்டு போங்க, உங்கள் சௌகரியம், யார் என்ன பண்ண முடியும், நாங்கள் எதுவுமே குறுக்க வரல. ஒவ்வொரு டீம் மேனேஜ்மெண்ட்டோடைய டிசிஷன் இல்லையா அது, கேப்டனுடைய டிசிஷன். ஆனால் இப்போ கேப்டன்லாம் டிசிஷன் மேக்கரில் போல இருக்குது, டீம் மேனேஜ்மெண்ட்டு தான், ஹை கமாண்ட் அவங்க தான் எல்லாம் டிசைட் பண்ணுறாங்க போல இருக்குது. பட் எலெக்ஷன் வரட்டும், அந்த நேரத்தில் வந்து பிரச்சாரத்துக்கு யூட்டிலைஸ் பண்ணிக்கிறாங்களா இல்லை அப்பவும் ஒதுக்கி வைக்கிறாங்களா அப்போ தானே தெரியும். ஏன்னா ஏலம் எடுத்துட்டாலும் ஐபிஎல் அந்த சீசன் வரும்போது தான் அவங்கள யூட்டிலைஸ் பண்ணுறாங்களா இல்லையான்னு தெரியும். அதுக்கு முன்னாடியே சார் இவரை ஒதுக்கி வச்சிட்டாங்க சார் அப்படின்னு சொல்றது சரியில்லைல்ல. ஸோ எலெக்ஷன் வரட்டும், அந்த பிரச்சாரத்தும் போது என்ன பண்ணுறாங்க அப்படின்றத பார்ப்போம்.
இப்போ திமுக கூட்டணி எடுத்துக்கிட்டா காங்கிரஸ்க்கும் திமுக கூட்டணி இருக்கிற கட்சிகளுக்கு வந்து காமராஜரை பத்தின விஷயம் வந்த பின்னாடி ஒரு உரசல் இருக்கு. இது வந்து காங்கிரஸ் வந்து விஜய் பக்கம் போயிருவாங்க, காங்கிரஸ் வந்து தனியா நிக்க போறாங்க அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. நீங்க என்ன சொல்றீங்க?
இந்த கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சிருந்தீங்கன்னா தெரியும், அது அந்த ஒவ்வொரு பீரியடுக்கும் அந்த வாத்தியார் வரத்துக்கு கொஞ்சம் டைம் ஆச்சுன்னா பசங்களாம் உடனே இவன் அப்படியே கலாட்டா பண்ணிட்டு இருப்போம். அப்புறம் திடீர்னு அங்கேருந்து ஹெட்மாஸ்டர் ரவுண்ட்ஸ் வருவார், ஏய் அப்படின்வாரு, கப்பு சிப்புன்னு எல்லாம் அடங்கிடுவாங்க. அந்த மாதிரி காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் இங்கே ஆளாளுக்கு ஒரு கருத்து சொல்லிட்டு இருப்பாங்க, ஒவ்வொரு கோஷ்டி ஒவ்வொரு கருத்து சொல்லுவாங்க. இதெல்லாம் யாரும் கண்டுக்கவே மாட்டாங்க, கட்சியிலையும் கண்டுக்க மாட்டாங்க, கூட்டணியில் இருக்கவங்களும் கண்டுக்க மாட்டாங்க. ஏன்னா எதுவாக இருந்தாலும் ஹை கமாண்ட் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும்.
ஹை கமெண்ட் ஹை கமெண்ட் பேசிடுறாங்க.
அதான் அவங்க வந்து அப்படிதான்ப்பா கோஷ்டின்னா அப்படிதான் இருக்கும், விடுங்க, ஏதோ கட்சி 4 பேர் இருக்காங்கன்னா அது தெரியுதே விட்டுருங்க அப்படின்வாங்க. அதுக்குள்ள கட்சி தலைவர் சொல்லிட்டாரு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டு விட்டது அப்படின்ட்டாரு. எங்க முற்றுப்புள்ளி வச்சாங்க, யார் வச்சாங்க, எப்படி வச்சாங்க அதெல்லாம் தெரியல. ஆனால் முற்றுப்புள்ளி இது முடிந்து விட்டது அப்படின்னு சொல்லியிருக்காரு. எப்படி முடிந்தது?
யாருக்கும் தெரியல.
சாரி கூட யாரும் கேட்கலன்னு நினைக்கிறேன்.
ஆமா சார்.
சாரியே இல்லை. சரி விடுங்க, ரைட்டு. அது என்னை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் வெளில வருதுன்றது கொஞ்சம் கஷ்டம் அன்பு. ஏன்னா ராகுல் காந்தி அவர்களை பொறுத்த வரைக்கும் 29க்குள்ளே எப்படியாவது இந்த கவர்மெண்ட்டை கவுக்க முடியுமா அப்படின்னு யோசிச்சு நிற்கிறாரு. அப்போ டிஎம்கே எம்பிக்கள் நம்பர் வேணும் இல்லையா, அதனால் அவர் அதை விட்டு வரமாட்டார். ஸோ இவங்க வந்து என்ன சொன்னாலும் அப்பப்பா யாராவது பேசிக்க, நாங்கள் பேசுறது கூட உரிமை இல்லையா, தாராளமாக பேசிக்கங்க அப்படின்வாங்க. அது மாதிரி பேசிட்டு மறுபடியும் இல்லைங்க ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டாங்க, இனிமேல் யாரும் பேசக்கூடாதுன்னு கப்சிப்னு ஆயிரும். பாருங்க, இதுக்கப்புறம் இனிமேல் யாரும் பேசவே மாட்டாங்க.
சரி, இப்போ அதே கூட்டணியில வந்து மதிமுகலயும் பிரச்சனை இருக்கு. அந்த மதிமுக பிரச்சனைனால அந்த இப்போ வந்து மல்லை சத்யாவுக்கு பின்னாடி வந்து திமுக தான் இயக்குறாங்க அப்படின்னு ஒரு விமர்சனம் இருக்கு. இதனாலேயே வந்து மதிமுக வெளியே வந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக கூட்டணியில இருந்து பேசிட்டு இருக்காங்க.
மதிமுக வெளில வருவாங்களா? ஏதாவது இருந்தா தானேங்க வெளில வரத்துக்கு. தந்தை மகன் ரெண்டே பேர் அவங்க தான் இருக்காங்க, வேற யார் இருக்காங்க அதில்? அவங்க ரெண்டு பேர் வெளில வந்தா என்ன வராட்டி என்ன? அதில் ஒருத்தர் எம்பி, வேற யார் இருக்காங்க அந்த கட்சியில்?
யாரும் இல்லை.
அது வேற சொல்ற ஆயிரக்கணக்கான பொதுக்குழு உறுப்பினர்கள். சமீபத்தில் ஒரு வீடியோ பார்த்தேன், அதில் பேசியிருந்தாரு. என்னென்னவோ பேசுறாரு அவரு. இந்த மாதிரி வந்து பொங்கல், வடை, பூரி, கிழங்கு, இட்லி. நான் நினைக்கிறேன் சீமான் அவர்கள் இவரை பார்த்து கத்துக்கினாரா இல்லை அவர் இவரை பார்த்து கத்துக்கினாரான்னு தெரியல. விளக்கமா சொல்லியிருந்தாரு, 2 கேரியர்ல எடுத்துட்டு வருவேன் அப்படின்னாரு. ஜெயிலேருந்து எங்க எடுத்துட்டு வந்தாரு? சரி என்னவோ சொல்றாரு விடுங்க, அவ்வளவுதான். இதெல்லாம் நம்ம டீட்டெயிலாக கேட்கக்கூடாது, அப்புறம் நல்லா கேட்குறாங்க டீட்டெயில் அப்படின்வாங்க, விட்டு தள்ளுங்க. அங்கே என்ன இருக்குது? இந்த கட்சியில் உக்காந்தீங்கன்னா எங்களுக்கு ரெகக்னிஷன் வேணும், 12 தொகுதிகளாவது கேட்கப்படும் நிலைமைக்கு நாங்கள் தள்ளப்பட்டு இருக்கின்றோம் அப்படின்னா அது அவங்களா ஆரம்பிச்சாங்களா இல்லை இயற்கையா தன் விளையாட்டை காட்டுகின்றதா அப்படின்னு தெரியல. என்னது 12 சீட்டா? முதல்ல 12 பேர் இருக்காங்களா பாரு உங்க கட்சியில அப்படின்ற மாதிரி ஆயிப்போச்சு. அது ரைட்டு. மல்லை சத்யா அவர்கள் அன்றைக்கு வந்து இதே வைகோ அவர்கள் வந்து மகனுக்கு வாரிசு பட்டம் சூட்டுவதற்காக என்னை வெளியே தள்ளினார்கள்னாரு. வரலாறு திரும்புகின்றது. மறுபடியும் திமுக, அதான் மதிமுக இன்னைக்கு வந்து அவருடைய மகனுக்கு வாரிசு பட்டம் கட்டுவதற்காக இவரை வந்து வெளில தள்ளுறாங்க. இப்படியே தள்ளி தள்ளி எல்லாமே வெளில போயிட்டாங்கன்னா அப்புறம் நீங்களும் பையனும் மட்டும்தான் இருப்பீங்க. இதில் ரெகக்னிஷன் ஆகுது ஒன்றாவது. அடுத்த எம்எல்ஏ சீட்டு கூட கொடுக்க மாட்டாங்க. வேணா வாங்க உதயசூரியன் சின்னத்தில் நிற்கிறீங்களா இப்படி தான் கேட்பாங்க. இதில் வந்து மதிமுக வெளில வரும்னா பாருங்க, இது ரொம்ப ஓவர். 2 பேர் வெளில வருவாங்கன்னு ஒன்றா சொல்லுங்க, மதிமுக வெளில வரும்லாம் சொல்லாதீங்க, இருந்தால் தானே வரத்துக்கு.
சரி, இப்போ வந்து திமுக கூட்டணியில இருந்து இப்போ வந்து மேடையில பேசும்போது திரும்ப என்ன சொன்னார்னா, இப்போ வந்து திமுக விழ போற ஓட்டுல 4 ஓட்டுல 1 ஓட்டு விசிகா ஓட்டு அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னும் போது தன்னுடைய கான்ட்ரிபியூஷன் அதிகமா இருக்கு, எனக்கு சீட் அதிகமா கொடுங்கன்னு கேட்கிறாரா?
இது வந்து நம்ம அடிக்கடி சொல்லிட்டு வர விஷயம். விசிகா இவர் வந்து திருமா அவர்கள் வந்து தனியாக நின்றாரோ இல்லை வந்து ஒரு அந்த அளவுக்கு கிரெடிபிள் ஆல்டர்னேட்டிவாக பார்க்கப்படாத ஒரு அலையன்ஸில் நின்றாலோ பெருசாக சாதிக்க முடியாது. ஆனால் ஒரு கிரெடிபிள் அலையன்ஸில் நின்றாங்கன்னு சொன்னால் எதிர் திமுக ஆர் அதிமுக.
அதிமுக.
கிட்டத்தட்ட ஒரு 10லிருந்து 12% ஆர் 8 to 12ன்னு சொல்லலாம், மீடியன் 10 வச்சுட்டு அந்த அளவுக்கு ஓட்டை ஸ்விங் பண்ணக்கூடிய திறமை அவர்கிட்ட இருக்கு. என்ன ஒன்னே ஒண்ணுன்னா அதை வந்து அவர் யூட்டிலைஸ் பண்ணிக்கிறது இல்லை. இப்ப சொல்றாரு இதுல 25% வாக்குகள் எங்களுடையது, எங்களுக்காக வருகின்றது அப்படின்னு. அப்படி இருக்கச்ச ஒரு 2 மந்திரி பதவியாவது கொடுங்க அப்படின்னு கேட்கறதுக்கு என்ன தயக்கம்னு எனக்கு தெரியல. காலம் கனிந்து வரவில்லை என்றாரு, கூட்டணி ஆட்சி என்றாரு, கடைசி மனிதனுக்கும் அதிகாரம், சாதாரண மனிதனுக்கும் ஜனநாயகம், என்னென்னவோ சொல்றாரு. ஆனா அதை கேட்க மாட்டேங்கிறாரு. 25% வாக்குகள் இவருக்காக, ரைட் நான் ஒத்துக்கிறேங்க, நீங்க சொல்றீங்கல்ல, நீங்க அதை ஒத்துக்குன்னு அது உண்மைன்னு தெரிஞ்சதுனால தானே இந்த மாதிரி சொல்றீங்க.
ஆமா.
அப்போ திமுக 40% வாக்கு வாங்குகிறதுனா 10% வந்து விசிகாவால் வருகின்றது, அதை ஒத்துக்கிறீங்களா?
ஆமா.
மீதி 30% வச்சுட்டு அவங்களால ஆட்சி அமைக்க முடியாது, நிறைய இடங்களை தோத்து போயிருப்பாங்க. அப்போ அவங்களுடைய வெற்றிக்கு அவர்களுடைய ஆட்சிக்கு நீங்களே காரணம் அப்படின்னு சொல்லும் போது ரெண்டே ரெண்டு மந்திரி பதவி கொடுங்க எங்க எம்எல்ஏக்களுக்கு அப்படின்னு கேட்கறதுக்கு ஏன் தயங்குறாருன்னு எனக்கு புரியல.
இதே
கேட்டா பாஜக வந்துடும், பாஜக வந்துடும். இது ஏன் எத்தனை நாள் சொல்லிட்டு இருக்க போறீங்க நீங்க?
சார் கம்யூனிஸ்ட்டும் அதே வாதம் வைக்கிறாங்க. நாங்க கூட்டணி ஆட்சி பத்தி பேசும்போது எங்களுக்கு அதில் விருப்பம் இல்லை அப்படின்னு பேசுறாங்க. அவங்களுக்கும் ஏன் பேசுறதுக்காக நம்ம வந்து பேசலாம்ல, எங்களுக்கும் கூட்டணியில் ஆட்சி வேணும்னு ஏன் அதை கூட கம்யூனிஸ்ட் பேச மாட்டேங்காங்க?
இல்ல விசிகால பேசினாலாவது ஒரு அர்த்தம் இருக்கு, அவராலையாவது ஒரு 10% ஸ்விங் பண்ண முடியும். இவங்க கிட்ட என்ன இருக்குதுன்னு சீட்டு கொடுக்கறதே பெரிய விஷயம் அன்பு. இதுல வந்து நீங்க பதவி வேற கொடுங்க அப்படின்னா, அதாவது கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்துல முக்கியமான கொள்கை என்னன்னா முதலாளித்துவ சக்திகளோடு எந்த விதமான காம்ப்ரமைஸும் கிடையாது, எந்த ஒட்டும் கிடையாது, உறவும் கிடையாது அப்படின்னு.
உறவும் கிடையாது.
ஆனா இன்னைக்கு அவங்க யாரோட கூட்டணியில இருக்காங்க? உடனே திமுக முதலாளித்துவ சக்தி அப்படின்னு என்ன பார்த்து கேட்காதீங்க. கம்யூனிஸ்ட் தலைவர் சமீபத்தில் ஒரு பத்திரிகைக்கு கொடுத்த பேட்டியில சொல்லியிருந்தாரு, இவங்கெல்லாம் பூர்ஜுவா, அதுவும் எப்போ அண்ணாதுரை அவர்கள் காலத்துல இருந்தே அவங்க அப்படிதான் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
திமுக பூர்ஜுவா இருக்கு.
அப்ப சித்தாந்தத்தையே தூக்கி குப்பை தொட்டியில போட்டு போட்டு முதலாளித்துவ சக்திகளோட கூட்டணி வச்சு நிக்கிறீங்களே நீங்க, வெக்கமா இல்ல கம்யூனிஸ்டுகள்னு சொல்றதுக்கு உங்களுக்கு? ஓட்டு சீட்டு நோட்டு எல்லாத்தையும் வாங்கிக்கின்னு முதலாளித்துவ சக்திகளோட உட்காந்துட்டு ஜால்ரா தட்டிக்கின்னு எடப்பாடியார் அவர்கள் தான் சொல்றாரு ஜால்ரா தட்டுறாங்க அப்படின்னாரு. இவங்க பேசுறாங்க சித்தாந்தம் எதுவுமே இல்லாத ஒரு கும்பல் எதுனா அது கம்யூனிஸ்டுகள். அது பெரியார் அவர்கள் சொன்னதை தான் நான் இப்போ நினைத்து பார்க்கிறேன்.
சரி, இப்போ வந்து இபிஎஸ் வந்து விஜய் கூப்பிட்ற மாதிரி ஒரு சமிக்கைகள் இருக்கு. ஆனால் தவெக சைடு என்ன சொல்றாங்கன்னா, பாஜக இருக்கிறவங்க நாங்கள் கூட்டணிக்கு வரமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டே இருக்காங்க. மறுபடியும் மறுபடியும் இபிஎஸ் வந்து தவெக கூட்டணி வர மாதிரி பேசிட்டு இருக்கிறதுக்கான காரணம் என்னவா இருக்கு?
எனக்கு என்ன ஞாபகம் வருதுன்னா, இந்த சாரி இது சொல்லலாமான்னு எனக்கு தெரியல. இப்போ இப்படி வச்சுக்கலாம், ரெண்டு நெருங்கிய நண்பர்கள், இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சது இப்போ சேர்றாங்க. அப்போ இன்னொரு நண்பர் அங்கே இருக்காரு, அவரோட இவர் நண்பனாகணும்னு இவருக்கு ஆசை. அதனால என்ன பண்ணுவாங்க, நேராக பேச மாட்டாங்க, இன்னொருத்தனை விட்டு ம் அப்படின்வாங்க.
ம்.
அவர் உடனே ம் அப்படின்வாரு. இது மாதிரி தூது இருக்கும், அவனை வர சொல்லு அப்படின்வாங்க, இல்லை இவனை வர சொல்லுன்னுவாங்க. இதுக்கு மேலே நான் விளக்க விரும்பலை. அந்த மாதிரி இவங்க இங்கேருந்து வாங்கன்றதும், அவங்க உடனே ஒரு சமிக்ஞை, பாஜகவுடன் இருக்கும்போது நாங்கள் வரமாட்டோம் அப்படின்றதும், சரிங்க நீங்கள் வரேன்னு சொன்னீங்கன்னா நாங்கள் அவங்கள துரத்திடுறாங்க, இதை ஓப்பனாக சொல்ல முடியாது.
வரமாட்டோம்.
இப்படியே தான் இழுத்துட்டு இருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன் எலெக்ஷன் வரைக்கும்.
சார் நீங்க எதிர்பார்க்குறீங்களா?
இல்லை,
தவெகவுக்காக பாஜக கழட்டி விடுவாங்க அதிமுக அப்படின்னு?
அது ரொம்ப சிக்கல். ஏன்னா டெப்டி சிஎம் அப்படின்றதுக்கு அவர் பணிஞ்சு போனோம் அப்படின்னா ரொம்ப கஷ்டம். அடுத்தது தேமுதிக மாதிரி ஆயிடும். எத்தனை சீட்டு கொடுப்பாங்க இல்லையா?
ஆமா.
கொடுத்துட்டு அந்த தொகுதியிலலாம் ஓட் டிரான்ஸ்ஃபர் இருக்காது.
அது இல்லாம சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட்டா விஜய் நிக்கலாம். அந்த அளவுக்கு ஓட்டு வந்து அவருக்கு வருமானமும் தெரியாது.
அடுத்தது 2.5 2.5 2.5 வருஷம் நீங்கள் சிஎம், 2.5 வருஷம் நாங்கள் சிஎம் அப்படின்னா அது மொத்தமே வேலைக்கு ஆகாது. நிறைய சிக்கல்கள் இருக்குது. அதனால் அது மட்டும் இல்லாமல் இப்போ நான் சொன்னல 38 ஆயிடுச்சு, இதை பாருங்க 42 ஆயிடுச்சு, இதோ 45 ஆயிடுச்சு. இளைஞர்களெல்லாம் தவெகவுக்கு தான் போகின்றார்கள், 30% இளைஞர்கள் தவெகவுக்கு அப்படின்னு எல்லாருமே நல்லா உசுப்பேத்தி உசுப்பேத்தி விட்டு ரணகளமாக்க போறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதனால தவெக அதிமுகவுடன் சேருவது அப்படின்றது ஒரு ரிமோட் பாசிபிலிட்டிஸ் தான். அப்படி வந்து பாஜகவை நீங்க துரத்துட்டீங்கன்னா நாங்கள் வரோம் அப்படின்னு சொன்னா பாதி பாதி எடுத்துக்கலாம் அப்படின்னு வாங்க. அப்படியே பகீர்னு ஆயிரும் எடப்பாடியார் அவர்கள்.
மேடம் இவங்களே வந்துருவாங்க.
இதுக்கு நான் பேசாம இவங்களோடய இருந்துக்கலாம் போல இருக்குது, இவங்களாவது எவ்வளவு கொடுத்தாலும் வாங்கிக்கிறேன் அப்படின்னு பணிவா சொன்னாங்க, இவங்க என்ன பாதி கேட்கறாங்களே அப்படின்னு.
எவ்வளவு கொடுத்தாலும் வாங்கி வர பணிவா இருக்காங்களா சார் பாஜக?
அம்மா ஏங்க, எண்ணம் தான் முக்கியம், எண்ணிக்கை முக்கியம் இல்லைன்னு அன்னைக்கே சொல்லிட்டார்கள் அவர் நயினார் நாகேந்திரன் அவர்களே. அதுக்கப்புறம் இதுக்கு மேல என்ன நீங்க ஒரு கூட்டணி தர்மம் எதிர்பார்க்குறீங்க? அதாவது அந்த சீட்டு போடுறதே ஒரு தர்மம் போடுற மாதிரி நினைச்சுக்கினாங்க போல இருக்குது.
ஆனா அப்ப
அது சொல்லுவாங்க இல்லையா, ஐயா தர்மம் போடுங்க ஐயான்னு, அந்த மாதிரி நினைச்சிட்டாங்க போல இருக்குது.
ஆனா நாங்க தான் அதிமுக தமிழ்நாட்டிலே பெரிய கட்சின்னு சொல்லியிருந்தாங்க. சீட்டை குறைச்சிருவாங்களா?
ஏங்க அவங்க தான் நீங்க எவ்வளவு கொடுத்தாலும் வாங்கிக்கிறோம்னு சொல்லிட்டாங்கல்ல, இதுக்கு மேல என்ன வேணும்? அப்படிப்பட்ட ஒரு கட்சியை கூட்டணிக்கு வச்சுப்பீங்களா? அதை விட்டுட்டு நீங்க பிரம்மாண்ட கட்சி அப்படின்றதுக்காக அவங்கள கூட்டின்னு வந்து பாதி எடுத்துக்காங்க அப்படின்னுவீங்களா?
சரி, இப்போ பிரச்சாரத்துல ஒரு தலைவர் பேசும்போது ஒரு முக்கியமான விஷயம், அவர் என்ன ஒரு கான்ஃபிடன்ஸ்ல பேசுறாரு அப்படின்னு மக்கள் பார்த்துட்டே இருப்பாங்க. இப்போ இபிஎஸ் வந்து பிரச்சார வாகனத்துல இருந்து எல்லாத்தையும் வாங்க வாங்கன்னு கூப்பிட்டுட்டே இருக்கிறது அவருடைய கான்ஃபிடன்ஸ் இல்லை அப்படின்றதானே மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கும்.
கரெக்ட். இது ஒரு தப்பான அப்ரோச்சு. எல்லாரும் வாங்க வாங்க அப்படின்றத ஓப்பனாக சொல்லக்கூடாது. இதில் வேற ஏதோ பேச்சுவார்த்தை நடக்கிறதா அப்படின்றதுக்கு இந்த கூட்டணி பேச்சுவார்த்தையெல்லாம் வெளியில் சொல்லிட்டு நடத்த முடியாது.
வெளியில சொல்ல முடியாது.
அதுதானே உண்மை. அப்புறம் எதுக்கு நீங்கள் வந்து போகிற இடத்துலலாம் வாங்க வாங்கன்னு மக்களை வாங்கன்னு கூப்பிடுங்க, மற்ற கட்சியில் இருக்க தொண்டர்களை வாங்கன்னு கூப்பிடுங்க, கட்சியை வாங்க வாங்க அப்படின்ட்டு நீங்கள் ஓப்பனாக பேசிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் சொன்ன மாதிரி தான். ஐயே என்ன இவங்க எல்லாரையும் கூப்பிட்டுங்கிறாங்க, என்னது இந்த புலிக்கு பயந்தவன்லாம் என் மேலே வந்து படுத்துக்காங்க அப்படின்னு வாங்கலாம். அந்த மாதிரி
திமுக எதுக்கணுமா எல்லா கட்சியும் வாங்க.
அப்போ வந்து இவங்களால முடியாது போல இருக்கே அப்படின்வாங்க. ஏன் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு தெரியல. இது ரொம்ப தப்பான அப்ரோச். அது யாருமே தேவையில்லைங்க, நாங்கள் தனியாக இருந்து அடிப்பாங்க அப்படின்னு சொல்லணும். இஷ்டம் இருந்தால் வாங்க, நாங்களே போதும் அப்படின்னு சொல்லணுமே தவிர இந்த மாதிரி எல்லாரும் சேர வேண்டும், எல்லாரும் சேர வேண்டும். அகைன் தான் சொன்னேன், பாஜக ஏடிஎம்கே அலையன்ஸ் ஜெல் ஆயிடுச்சு அப்படின்றதுக்கு. ஏன்னா பாஜக அப்படி தானே சொல்லியிருந்தாங்க, இவங்கெல்லாம் வந்தால் தான் ஜெயிக்க முடியும் அப்படின்னாங்களா.
ஜெயிக்க முடியும்.
அதே கருத்தை இவங்களும் ஃபாலோ பண்ணுறாங்க. என்னங்க கெமிஸ்ட்ரி சூப்பராக ஒர்க் அவுட் ஆகிக்குது, அதை பார்த்து சந்தோஷப்படாமல் நீங்கள் அதில் குறை கண்டுபிடிக்கணும்னே இருக்கீங்க அன்பு.
சார், உங்க நேரத்தை ஒதுக்கி நிறைய கருத்துக்களை தெரிவித்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
நன்றி அன்பு.